Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்களுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண உடனே பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் மோட்டிவேஷனலாகவும் இருக்கும். இன்றைய இன்றைய புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு திரையில, நீங்கள் பார்க்கக்கூடியது தான். ரொம்ப எளிமையாக இருக்கணுங்கிறனால குறிப்பாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. ஞா அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அறிவு அப்படிங்கிறதுக்கான இன்னொரு சொல், வேறு சொல்னு கூட மாற்று சொல்னு கூட சொல்லலாம். அறிவு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை இது இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அறிவு அன் அப்படிங்கிறதுக்கான வேறு சொல் அப்படின்னு கூட ஏற்கனவே சொன்ன மாதிரி அறிவு அப்படிங்கிறதுக்கான வேறு சொல் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் விடையில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.